எஸ்எஸ் மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக அனிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு திறன், பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவின் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு திறன் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். குஜராத்தில் முதல்வர் விஜய் ரூபானி தலைமையிலான பாஜக ஆட்சி நடக்கிறது. காந்தி நகரில் உள்ள பண்டித் தீன்தயாள் பெட்ரோலியம் பல்கலையில் எட்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நேற்று நடந்தது. நடவடிக்கை விழாவில் வீடியோ கான்பரன்ஸ் வழியாக பங்கேற்ற பிரதமர் மோடி பேசியதாவது: நம் நாடு தற்போது மாற்றத்தை நோக்கி செல்கிறது. கொரோனா பரவல் காலத்தில் பட்டம் பெற்றுள்ள நீங்கள் எரிசக்தி துறையில் காலடி வைக்கப் போகிறீர்கள். எரிசக்தி துறையில் பல வாய்ப்புகள் குவிந்துள்ளன. இந்த பத்து ஆண்டுகளில் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் கோடிக்கணக்கில் முதலீடுகள் செய்யப்பட்டு உள்ளன. அதனால் ஆராய்ச்சி முதல் தயாரிப்பு வரை எரிசக்தி துறையில் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. கார்பன் வெளியேற்றத்தை முப்பத்தி ஐந்து சதவிகிதம் குறைக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நாம் முன்னேறி வருகிறோம். இந்த பத்து ஆண்டு காலத்தில் எரிசக்தி தேவைகளுக்கு இயற்கை எரிவாயு பயன்பாட்டை நான்கு மடங்கு அதிகரிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நம் நாட்டின் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு திறனை இரு மடங்காக அதிகரிக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சுயசார்பு இந்தியா இயக்கத்துக்கான போர் வீரர்களாக மாணவர்கள் இருக்க வேண்டும். எதிர்கால இந்தியாவை வடிவமைக்கும் பொறுப்பு மாணவர்களிடம் உள்ளது. நம் நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தையும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூறாவது சுதந்திர தினத்தையும் கொண்டாட உள்ளது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள்தான் உங்களுக்கு கிடைத்த பொற்காலம். குஜராத் முதல்வராக நான் பதவியேற்ற போது மாநிலத்தில் மின் தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது. வீட்டுக்கும் விவசாயத்துக்கும் என மின்சாரத்தை தனியாக பிரித்து விநியோகிக்க நடவடிக்கை எடுத்தேன். இதனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் விவசாயிகளுக்கு மின்சாரம் வழங்குவது சாத்தியமாயிற்று. முன்பிருந்த செயல்பாடுகளையே பின்பற்றியிருந்தால் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் வழங்கியிருக்க முடியாது. மேலும் மின்சாரத்தை யூனிட் பதிமூன்று ரூபாய்க்கு மாநில அரசு வாங்கி கொண்டிருந்தது. இதை மாற்ற வேண்டும் என நினைத்து சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது.
தற்போது குஜராத் மின்சாரத்தில் தன்னிறைவு பெற்ற மாநிலமாக உள்ளது. நான் முதல்வராக இருந்த போதுதான் பண்டிட் தீன்தயாள் பெட்ரோலிய பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. இதை பெட்ரோலிய பல்கலை என அழைப்பதை விட எரிசக்தி பல்கலை என அழைப்பதுதான் சிறப்பாக இருக்கும். இவ்வாறு பிரதமர் மோடி பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.